அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. பொதுவாக இந்திய நாட்டினுடைய அரசியல் சூழலில் ஒரு நெருக்கடியை விளக்குவதற்கு இன்னொரு நெருக்கடியை உருவாக்க வேண்டிய சூழல், அரசியல் சமூக சூழல் இந்தியாவில் தொடர்ந்து நிலவி வருகிற நிலையில் அண்ணன் பாட்ஷா அவர் பாதிக்கப்பட்ட நிலையிலிருந்து குறிப்பாக அந்த பாபர் மஸ்ஜித் இடிப்பு, அதையொட்டி நாடு முழுக்க இருந்த நம்ம சிறுபான்மை மக்கள் அல்லது இஸ்லாமிய மக்களுக்கான அந்த நம்பிக்கை இழப்பு, அதன் மூலமாக நாடு முழுக்க பல சிக்கல்கள், பல போராட்டங்கள், பல உரிமை போராட்டம் நடந்துச்சு. சில பேர் திட்டமிட்டு மதத்தின் பெயரால், கடவுளின் பெயரால் மக்களை பிரித்து அரசியல் அதிகாரத்தை நுகர்வதற்காக அப்பாவி மக்களை அப்படி இரையாக்குகிற அந்த நிலை இந்தியாவில் இப்பொழுதும் அது கூர்மையாகி தொடர்ந்து வருகிற நிலையில் ஒரு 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 எதிர்வினையாக அண்ணன் பாட்ஷா அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு 25 ஆண்டு காலம் சிறையில் வாடி இந்தியாவில் இருக்கிற ஏனைய சிறைவாசிகள் எல்லாம் விடுவிக்கப்பட்ட பொழுது கூட அண்ணன் பாட்ஷா அவர்கள் முழுமையான விடுதலையை நுகராமல் இப்பொழுது விடுப்பில் அண்ணனுடைய இந்த உயிர் பிரிந்திருப்பது தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் சார்பாக, ஒட்டுமொத்த நம்முடைய தாய் தமிழ் சமூகத்தின் சார்பாக அண்ணன் பாட்ஷா அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அந்த குடும்பத்துக்கு ஆறுதலையும் நம்முடைய ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்துக்கும் நம்பிக்கை ஊட்டுகிற வகையில் நான் ஒரு ஆறுதலை பதிவு பண்ணியிருக்கோம். ஐயாவோட இறுதி ஊர்வலத்தையும் நாங்கள் பங்கெடுத்திருக்கிறோம். ஏற்கனவே அவர்கள் சிறையிலிருந்து வெளியில் வருகிற பொழுதெல்லாம் தொடர்ந்து என்னோடு அன்பாக மிகுந்த நம்பிக்கையோடு அரசியல் சூழ்நிலைகள் குறித்து அலைபேசியில் உரையாடி நம்பிக்கையை ஊட்டுகிற அண்ணன் பாட்ஷா அவர்கள். அப்போ அல்லும்மா இயக்கம் அல்லது இஸ்லாமிய சமூகங்களுக்கான உரிமைக்கான இயக்கம் அல்லது விடுதலைக்கான இயக்கம் அல்லது அடக்குமுறை அல்லது பாசிசத்துக்கான எதிரான இயக்கமாக அண்ணன் குரல் அப்படி வலிமையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ ஜனநாயக கருத்தில் நாங்கள் வந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் ஒட்டுமொத்த சிறைவாசிகளை கிட்டத்தட்ட தனியரசு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் மனிதநேய ஜனநாயக கட்சி எங்களுடைய ஆருயிர் சகோதரர் அன்சாரி, கருணாஸ் நாங்கள் கொடுத்த குரலில் ஏற்கனவே இருந்த முந்தைய ஆட்சி காலத்தில் பல்லாயிரக்கணக்கான பேர் விடுதலை செய்தோம். குறிப்பாக இந்த எழுவர் விடுதலை, நளினி, பேரறிவாளன், சாந்தன், முருகன், அந்த எழுவர் விடுதலையை உறுதி செய்ததும் எங்களுடைய அணிதான், தனியரசு, கருணாஸ், தமிமுன் அன்சாரி. அப்படியெல்லாம் நாங்கள் வந்து இந்தியாவில் இருக்கிற எந்த நீண்டகால சிறைவாசிகளையும் மனிதாபிமான அடிப்படையில் முன் விடுதலை செய்ய சொல்லி அதில் ஜனநாயக சக்திகளுக்கு நாங்கள் வந்து தனிமனித உரிமைகளை முன்னெடுத்து அப்படியெல்லாம் நாங்கள் போராடி இந்தியாவில் பல பேர் விடுவிக்கப்பட்டு விட்டார்கள். ஆனால் அண்ணன் பாட்ஷா விடுப்புல தான் இன்றைக்கி நம்ம வெளியிருக்கிறாரு. முழு விடுதலையை நாங்கள் வந்து தொடர்ந்து போராடிட்டு தான் இருந்தோம். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு விடுப்பை தந்திருக்கிறது. முழு விடுதலைக்கான முயற்சிகள் நடந்து வந்த சூழ்நிலையில் இன்னும் வாழ வேண்டிய வயது, இன்னும் 100 ஆண்டுகள் அண்ணன் பாட்ஷா வாழ்ந்திருக்க வேண்டும், சமூகத்திற்கு அரணாக இருந்திருக்க வேண்டும். ஒட்டுமொத்த சாதி கடந்து மதம் கடந்து மனிதனை நேசிக்கிற பக்குவத்தை பெற்றிருந்த அண்ணன் பாட்ஷா இந்த சூழ்நிலையில் நம்மை விட்டு பிரிந்திருப்பது வருத்தத்துக்குரியது, வேதனைக்குரியது. அவருடைய அந்த எதிர்கால கனவு, இந்த இந்தியாவில் சிறுபான்மை சமூகம் ஒட்டுமொத்த மக்கள் சமூகமும் சகோதரத்துவத்தோடு நல்லிணக்கத்தோடு அமைதியான நல்வாழ்வை வாழ அவர் கண்ட கனவை நம்ம வந்து எல்லாரும் அந்த கனவை நனவாகுவதற்கு இந்திய சமூகம் ஒற்றுமையாக மதவாத பாசிசத்துக்கு எதிரான மத நல்லிணக்கத்துக்கு ஆதரவாக நம்ம இந்த அண்ணன் பாட்ஷாவினுடைய இந்த நினைவு நாளில் அவருடைய உயிர் பிரிந்திருக்கிற நிலையில் நாம் உறுதியேற்போம். இந்தியாவின் ஜனநாயகத்தை பாதுகாப்போம், பாசிசத்தை வேறிருப்போம். பாட்ஷா அண்ணன் மாதிரி இனி ஒரு தியாகி, இனி ஒரு 25 ஆண்டுகால சிறைவிட வேண்டிய சூழல் வராமல் நம்ம வந்து சமூகத்தை பாதுகாக்கணுங்கிறது தான் அண்ணன் பாட்ஷாவுடைய கனவு. அதை நனவாக்குவதற்கு ஒட்டுமொத்த இந்திய சமூகம் அணிமமாகவும், குறிப்பாக தாய் தமிழ் சமூகம் மதவாதத்துக்கு இடம் தராமல் மனிதநேயத்தை வளர்த்து இங்கே ஜனநாயகத்தை பாதுகாப்போம்.